Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் என்று பார்க்கும் பொழுது பகல் 2 மணி 4 நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி, அதற்கு மேல் சஷ்டி திதி. அதே போல இன்றைய நாள் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று மிகவும் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ஏன்னா பல நாட்களாக நீங்கள் முயன்று தோற்று போன விஷயங்கள் இல்லை முயன்று நடக்காத விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கும் பொழுது மனதிற்கு நல்ல அமைதி, ஒரு சந்தோஷம் மற்றும் குதூகலமான நாளாக இருக்கும். வழக்குகள், விசாரணைகள் பல நாளாக நீண்டு கொண்டிருந்த ஒன்று இன்றைய நாளில் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும் பொழுது மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். அலுவலக விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரிகள் இவர்களுக்கெல்லாம் லாபகரமான நாளாகவே இருக்கு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பண உதவியும் கைக்கு வந்து சேரும். திங்கட்கிழமையான இன்று நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு நல்ல அம்மன் ஆலயத்தில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்வது உங்களுக்கு மேலும் சிறப்பான நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இழந்த உறவுகள் மீண்டும் கிடைப்பது, பிரிந்து போனவர்கள் ஒன்று சேர்வது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுப்பதற்கு மனதில் திருப்தியும் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இழந்த விஷயங்கள், கடன் பிரச்சனைகள் மற்றும் தொழிலில் முடக்கமாக இருந்தவையும் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு உதவியுடன் அந்த முடக்கங்கள் தீரும். புதிய வியாபார தொடக்கங்களும் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. அலுவலகத்தில் இருந்து வந்த பகைமை மற்றும் சக ஊழியர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் உங்களுக்கு மாறும். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவே அமைகிறார். பெண்களுக்கும் நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் நிறைந்த நாளாகவே அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் ஒரு சிறிய கடன் உதவிகள் உங்கள் நண்பர்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இன்றைய நாள் திங்கட்கிழமை சோமவாரத்தில் முருகப்பெருமானையும் மற்றும் விநாயகரையும் வழிபாடு செய்யலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று உங்களுக்கு ஒரு வண்டி வாகன யோகங்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத விதமாக ஒரு வாகனங்கள் நீங்கள் சென்று பார்ப்பதோ அல்லது உங்களுக்கு அது நண்பர்கள் மூலமாக ஒரு வாகனங்களை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு உதவியோ கிடைக்கலாம். எந்த விதமான முன் திட்டம் இல்லாமலோ இந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு அமையும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் மற்றும் கேதுவும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும் மற்றும் அலுவலக வேலைகளில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களினுடைய முயற்சிகளுக்கு ஒரு பெரிய வெற்றியை தருவார். திங்கட்கிழமையான இன்று உங்களினுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து அன்னதானங்களும் செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களில் குறிப்பாக இன்றைய நாளில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் மாலை நேரத்தில் அரிசி ஆலயங்களுக்கு தானம் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தியை கேட்கலாம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாடு செல்ல ஆசைப்படுபவர்கள் மற்றும் வெளிநாடு செல்ல வேண்டிய வேலைகளுக்கு தடங்கலாக இருந்து வந்த விஷயங்களும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வங்களும் மற்றும் தடங்கலாக இருந்து வந்த விஷயங்களுக்கு தடங்கல்களும் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கும் இடையிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலகத்தில் பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அல்லது உங்களுக்கு நினைத்தது போல் இடமாற்றங்களோ வந்து சேரலாம். திங்கட்கிழமை காலை நற்செய்திகளை கேட்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இதுவரையில் சிக்கல்களாக இருந்து வந்த விஷயங்கள் மற்றும் பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனபாரமும் தீரும். உங்களினுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ இன்று பெரிய உதவிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது காலை நேரத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பிரயாணங்கள் செல்பவர்கள் இன்று விநாயகர் ஆலயத்தில் விடலை தேங்காய் உடைத்து செல்லலாம். உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாகவும் சில பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆன்மீகத்தில் இன்றைய நாளில் சில முக்கியப்பட்ட நபர்களை சந்திப்பதோ அல்லது ஆன்மீக தலைவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளோ மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையலாம். இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்கள் ஒரு 2 நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நீண்ட நாளாக செலவு செய்யக்கூடிய மருத்துவ செலவுகளும் குறையலாம் என்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். சூரிய பகவானின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பது ஒரு சிலருக்கு இடமாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அரசு அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளோ அல்லது இடமாற்றங்களோ வந்து சேரும். இது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி வருவதனால் மனதில் சந்தோஷமும் ஆனந்தத்தையும் பெறலாம். இன்று ஒரு சிலர் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகங்களும் அமையும். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகர் ஆலயத்தில் அரிசி வெல்லம் தானம் செய்வது கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்கள் நண்பர்களுக்காக சில அலைச்சல்களும் காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் சில வெற்றிகளும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். இன்று மாலை நேரத்தில் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. துலாம் ராசிக்காரர்களுக்கு வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்ய பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் மற்றும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்யோன்யங்களும் ஜாஸ்தியாகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் புதன் குருவுடன் இருப்பதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் உண்டு. புதிய கடன் முயற்சிகள், வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு மற்றும் முடக்கங்களும் சரியாகும். என்று உங்களினுடைய புதிய நண்பர்களின் உதவி உங்களுக்கு ஆறுதலை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு சில குடும்ப பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் மனக்குழப்பங்களும், திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளினால் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் வந்து போகலாம். இன்று வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில குடும்ப குழப்பங்களை கொண்டு வரலாம். குடும்பக்காரகனாகிய குரு பகவானும் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்கள் குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களிலும் நிதானம் தேவை. அரசு பணியில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் சற்று கவனமாக இருப்பதும் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத கடன் வாங்குவதோ அல்லது கடன் கொடுப்பதையும் தவிர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
இன்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கும் சில குழப்பங்கள் வரலாம். பகல் நேரத்திற்கு மேல் இந்த குழப்பங்கள் தீரும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவது மற்றும் முக்கியமான நபர்களை சந்திப்பதை பகல் நேரத்திற்கு பிறகு நீங்கள் செய்வது நல்லது. அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் மற்றும் சொத்து தகராறுகள் இவற்றினால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று உறவினர்கள் மூலமாக குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்கள் காலை வேளையில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு 5 தீபங்கள் ஏற்றுவதும் சிறப்பு. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு தன லாபகரமான நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். மகர ராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். இன்று மாலை நேரத்தில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு வியாபாரத்திற்கு உறுதுணையாகவே அமைகிறது. என்று ஒரு சிலர் நண்பர்களுடன் கேளிக்கைகளும் விருந்து உண்ணுதலும் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. விட்டு பிரிந்து சென்ற குழந்தைகள் மீண்டும் குடும்பத்துடன் சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். குடும்பஸ்தானத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரிவுகளை அவ்வப்போது கொடுத்திருக்கலாம். ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் கேது செவ்வாயுடன் இருப்பதனால் மனஸ்தாபங்கள் மற்றும் குடும்பத்தில் சின்ன பிரிவினைகள் அவ்வப்போது உங்களுக்கு குடும்பத்தில் வந்து போகும். சூரியனினுடைய மாற்றம் குருவுடன் 5ஆம் இடத்தில் இருப்பது பூர்வ புண்ணியத்தில் அதிகரிப்பும் மற்றும் குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொண்டு வரலாம். நின்று போன திருமணங்கள் அல்லது தட்டி போன திருமணங்கள், திருமண முயற்சியில் உங்களுக்கு இருந்த தோல்விகள் இது அனைத்தும் மாறி குடும்பத்தில் சுபங்கள், சுப நிகழ்வுக்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையும். என்று குலதெய்வத்தை வணங்கி அன்னதானங்கள் செய்ய கும்பராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சில அலைச்சல்கள் காத்திருக்கிறது. கூட்டு தொழில் செய்பவர்களும் கூட்டு வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் உங்களினுடைய நட்புகள் மூலமாக சில மனக்குறைகளோ அல்லது மனபாரங்களோ வந்து போகலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு சூரியனினுடைய சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பகாரகனான செவ்வாய் கேதுவுடன் இருப்பது சின்ன சின்ன வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களையும் கொடுக்கும். ஆகவே உங்களினுடைய பேச்சில் நிதானமும் மற்றவர்களை எளிதில் நம்பக்கூடிய சில விஷயங்களில் யோசித்து முடிவெடுப்பதும் நல்லது.
மீனராசிக்காரர்கள் பண விவகாரங்களில் கவனமாக இருக்கவும். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். இன்று மீனராசி நேயர்கள் துர்க்கை ஆலய வழிபாடும் மற்றும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது உங்களினுடைய மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.